நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் இலக்கியா சீரியல் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாப்போமா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கரெக்டா நம்ம தலைவன் வேற லெவல்ல ஒரு பக்கம் கௌதம சந்திக்கிறதுக்கோசரம் ஆவலா அவங்க அப்பா ஓடி வர்றாரு. அந்த சமயத்துல நம்ம ஜானகி இருக்காங்க, உக்காந்து கதறி கதறி ஒப்பாரி வச்சுட்டு இருக்காங்க. என்னடா இது நம்ம மனைவி இப்படி ஒப்பாரி வைக்கிறா, ஐயோ ஜானகி என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஜானகி பக்கம் பேச, அந்த சமயத்துல நம்ம அஞ்சலி வந்து கொசு கொசா கெச கெசன்னு அவ பாட்டுக்கு ஒரு பக்கம் நொய்யி நொய்யி நொய்யின்னு பேச, உடனே பார்க்கணுமே நம்ம ஜானகி இருந்து அப்படியே சும்மா ஒழுங்கு மரியாதை உள்ள ஓடி போயிரும் அவளை, அவ்வளவுதான் உன்னை வச்சா வச்சுக்க உன்னை அப்படியே சும்மா செவுலெல்லாம் திரும்பிடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே பார்க்கணுமே அஞ்சலி ஹூம் அப்படின்னு சொல்லிட்டு மூஞ்ச திருப்பின ஒரு பக்கம் சைலண்டா அந்த இடத்த விட்டு போக, உடனே என்னமா ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி கிட்ட கேட்க, ஜானகி ஒரு பக்கம் உள்ள கூட்டிட்டு போயிட்டு நடக்க கூடாதெல்லாம் நடந்துச்சுங்க, அந்த வீட்டுல இவ்வளவு பிரச்சனை வந்துச்சு, நம்ம பைரவி எதோ ஏதோ பண்ணி எது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு குட்டையா குழப்பி லாஸ்ட்ல கௌதம் அந்த வீட்டை விட்டு போக வச்சுட்டா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ஃபீல் பண்ணி கதறி கதறி அழுறாரு. இதை கேட்கும் போது நமக்கே ஒரு பக்கம் என்னடா இது இப்படி எல்லாமா நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீலிங்கா ஒரு பக்கம் மனசுக்கு கஷ்டமாயிருச்சுங்க. என்ன பண்றது, இது எல்லாத்துக்கும் காரணம் கரெக்டா அந்த எஸ்எஸ்கே தாங்க. அந்த மானங்கட்ட கேடுகட்ட பையன் இதுக்கு முன்னாடி என் வாழ்க்கைய போகட்டா, இப்ப என் பையன் வாழ்க்கையில வந்து என் பையன் வாழ்க்கையை நாசனம் பண்ணிட்டானே, இப்ப கௌதம் எங்க போயிருக்கா என்னன்னா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, என் பின்னாடி வந்தீங்கன்னா நான் இந்த உலகத்திலே இல்லாம போயிருவேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவன் பாட்டுக்கு வாய்க்கு வந்தபடி பேசிட்டு போயிட்டாங்க. இதனால என்னால என்ன பண்றதுன்னு தெரியாம ஒரே இடத்துல சுக்கு நூறா உடைஞ்சு போய் உக்காந்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அவங்க அப்பா இருந்துன்னு ஒரு பக்கம் ஆதகமா தம்பி கார்த்திக்கு போன் பண்றாரு. கார்த்திக் போன் பண்ணா சொல்லுங்கப்பா என்னாச்சு ஏதாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உடனே இந்த மாதிரி தான்ப்பா அண்ணா வீட்டை விட்டு போயிட்டான்னு சொல்ல, ஐயோ என்னப்பா சொல்றீங்க, அண்ணனை வீட்டை விட்டு வெளியே போற மாதிரி நீங்க என்ன பண்ணிருந்தீங்க, அம்மா என்ன பண்ணிருந்தாங்க, பைரவி அம்மா இதை விட்டுக்கவே மாட்டாங்களே, போனதுக்கு காரணமே பைரவி அம்மா தான்ப்பா, பைரவி அம்மா போய் எஸ்எஸ்கே கிட்ட இலக்கியாவை எப்படியாவது கிட்னாப் பண்ணணும், இலக்கியாவோட கதை சோழியை முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளானை போட்டு இருக்கா. அதனால அதை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம கௌதமே முழுசா அறியாம புரியாம என்ன கொலை பண்றதுக்கு ஆல்ரெடி பண்ணது நீங்க தானே, இனிமே எனக்கு அம்மா இல்ல ஒண்ணும் இல்ல, அந்த வீட்டுல நான் இருக்க மாட்டேன். அப்பவே அந்த அஞ்சலி சொல்லின்னு இருந்தா அவங்க அம்மா கிட்ட, இந்த கௌதம் ஒரு தண்டம் வீணா போன முண்டம், அந்த வீட்டுல தேவையில்லாம நின்று தண்டச்சோறு தின்னு இருக்கான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருந்தா, அதை நான் அப்ப சீரியஸா எடுத்துக்கல, இப்பதான் எனக்கு எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா புரிய வந்துச்சு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கௌதம் பாட்டுக்கு மனசை உடையிற அளவுக்கு பேசிட்டு இந்த இடத்த விட்டே போயிட்டான்பா, இதனால நான் சுக்கு நூறா உடஞ்சிட்டேன்பா, சுக்கு நூறா உடஞ்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கதறிக்காரியால நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்கப்பா, எங்க இருந்தாலும் அண்ணனை நான் தேடி கண்டுபிடிப்பேன், அந்த வீட்டுக்கு கூட்டு வருவேன், அதுதான் என்னோட ஃபர்ஸ்ட் குறிக்கோள், ஃபர்ஸ்ட் லட்சியம், இந்த தொழிலை வச்சு மயிராட்சி தூக்கி போட்டு போக போறோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் தூக்கி போட்டு அந்த 3 கோடி ரூபாய் ப்ராஜெக்ட் அந்த இடத்துல இருக்குங்க. கரெக்டா அதுல வந்து அந்த ப்ராஜெக்டை முடிச்சிட்டா 20 கோடி லாபம் வரும். ஆனா அதை பத்தி எனக்கு கவலை இல்லை, எனக்கு என் அண்ணன் தான் முக்கியம்னு சொல்லிட்டு அதை தூக்கி போட்டு அந்த இடத்துல இருந்து அப்படியே சும்மா வேற லெவல்ல கிளம்புறாரு. அண்ணன் எங்க போய் பாருன்னு சொல்லிட்டு யோசிக்கிறான். ஒண்ணு ரேவதி அம்மா இருக்கிறாங்க அங்க போயிருக்கணும், அப்படி இல்லைன்னா இலக்கியா அண்ணி வீட்டுக்கு போயிருக்கணும். அங்க போறதுக்கு வாய்ப்பு இல்லை, ஏன்னா சிந்தாமணி அத்தா தேவையில்லாம நொய்யி நொய்யி குய்யு குய்யின்னு பேசி அண்ணனை ரொம்ப இரிட்டேட் பண்றாங்க, அதனால அங்க போக மாட்டாங்க. ஒன்னு ரேவதி அம்மா இல்லைன்னா எங்கன்னா கோயிலா தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு கோவில் கோவிலா தேட ஆரம்பிக்கிறாங்க. அவங்க கிட்ட ரேவதி எங்க இருக்கான்னு சொல்லிட்டு தேட ஆரம்பிக்கிறாங்க. இதெல்லாம் எங்க போய் முடிய போகுது, கௌதம கண்டுபிடிக்க போறாங்களா, இல்ல கௌதம் முன்னுக்கு வர போறாரா, இல்ல கௌதம்க்கு இந்த எஸ்எஸ்கே மீண்டும் எதனா ஒரு ஆபத்தை கொடுக்க போறாரான்னு சொல்லிட்டு பொறுத்து வந்து பார்த்தா தான் தெரிய போகுது. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சியோ. நன்றி, வணக்கம்.